சரியான முறையில் தெரிவு செய்யப்பட வேண்டும். இஸ்லாம் அழகான வழிகாட்டல்களை செய்கிறது. இந்த சமுதாயத்தை, இந்த பிரதேசத்தை வழிநடாத்தக்கூடிய, ஒற்றுமைப்படுத்தக்கூடிய, ஹலால் ஹராத்தை சரியான முறையில் முன்னிறுத்தக்கூடிய நபர்கள் பள்ளிவாசனுடைய நிர்வாகிகளாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அழகாக சொல்லி காட்டுகிறான். இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். முதலாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அல்லாஹுவை ஈமான் கொண்டு மறுமை நாளை ஈமான் கொள்ளக்கூடியவர்கள் தான். இந்த பொறுப்பை எடுக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மறுமை நாளை ஈமான் கொண்டவர்களாக. பொறுப்பை நாங்கள் சுமக்கிற நேரத்தில் அந்த ஆற்றலை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்கிற அந்த பக்குவத்தோடு, இறையச்சத்தோடு அந்த பொறுப்பை எடுக்கிற நேரத்தில் நாளை மறுமை நாளையில் சரியான முறையில் செய்ய தவறினால் நான் தண்டிக்கப்படுவேன் என்கிற அந்த ஈமானிய பக்தியோடு ஒருவர் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும், ஒதுங்கிவிடக் கூடாது என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. வ அகாமுஸ் ஸலா, இரண்டாவது நிபந்தனை என்ன தெரியுமா? தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சரியான முறையில் தொழுகையை பேணுதலாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இருந்துட்டு ஒரு முறை பள்ளிவாசலுக்கு வருகின்றவர்களும், வெள்ளிக்கிழமை ஜும்மாக்களுக்கு பள்ளிவாசலுக்கு வருகின்றவர்களும், ரமலான் மாதத்தில் கடைசி பத்தில் மாத்திரம் பள்ளிவாசல்களுக்கு வரக்கூடியவர்களும், பள்ளிவாசலினுடைய தலைவராக, செயலாளராக, நிர்வாகியாக தெரிவு செய்யப்படுவது யாரெல்லாம் தெரிவு செய்கிறார்களோ அந்த குற்றத்திற்கு உடந்தையானவர்களாக மாறிவிடுவார்கள். முதலாவது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அஞ்சக்கூடிய ஒருவன், அல்லாஹ்வை மாத்திரம் அஞ்சக்கூடிய ஒருவன் பள்ளிவாசலுடைய நிர்வாகியினுடைய முதலாவது நிபந்தனை இஸ்லாம் சொல்லுகிறது. இரண்டாவது நிபந்தனை என்ன தெரியுமா? தொழுகையை பேணுதலாக தொழக்கூடியவனாக இருக்க வேண்டும். தொழுகையை அவன் பேணுதலாக தொழுதால்தான் இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், அந்த தொழுகை மானக்கேடான அருவருக்கத்தக்க மோசமான காரியங்களிலிருந்து அவனை பாதுகாக்கும். சிறந்த தலைவனாக இருப்பான், முன்மாதிரி மிக்க தலைவனாக இருப்பான். இளைஞர்களுக்கு முன்னால் பீடிகளையும் சிகரெட்டுகளையும் புகைத்தல்களையும் சாராயங்களையும் மதுபானங்களையும் சாதாரணமாக அருந்தக்கூடிய ஒருவன் தலைவராக வந்தால் அவனுக்கு கீழால் கட்டுப்படக்கூடிய இளைஞர்களும் அந்த பிரதேசவாசிகளும் எந்த அளவுக்கு மோசமானவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதை பல்வேறுபட்ட இடங்களில் நாங்கள் பார்க்கிறோம். எனவே சமுதாயத்தை வழிநடாத்தக்கூடிய அந்த ஆளுமை இரண்டாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய நிபந்தனை தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூணாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய நிபந்தனை ஜகாத், அவர் தகுதியுள்ளவராக இருந்தால் அதை நிறைவேற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். ஜகாத் நிறைவேற்றுகிற போது அவருடைய உள்ளம் தூய்மையாகிறது, பொருள் தூய்மையாகிறது, அடுத்தவர்கள் மீது உள்ள அந்த கருணை பாசம் அவருக்கு அதிகரிக்கிறது.
அடுத்தவர்களுடைய துன்பங்களை அவர் உணர்ந்து கொள்ளுகிறார். அல்லாஹ் தாலா எனக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார், ஆனால் எனக்கு கீழால், என்னுடைய நிர்வாகத்துக்கு கீழால் பல்வேறுபட்ட ஏழை மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை முன்னுதாரணம், அவர்களை நான் உயர்த்த வேண்டும் என்கிற பல்வேறுபட்ட வறுமை கோட்டு, வறுமை ஒழிப்பு செயற்திட்டங்களை எல்லாம் பள்ளி ஊடாக நிறைவேற்றக்கூடியவர்கள் உருவாக்கப்படுவார்கள். சரியாக அல் குர்ஆன் அல்லாஹு தாலா தன்னுடைய மாளிகையை நிர்வகிக்கக்கூடியவர்களை பற்றி சொல்லுகிறான் என்றால், அதை சரியான முறையில் கடைபிடிக்கிற நேரத்தில் அந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை பார்க்கலாம், அந்த பிரதேசத்தினுடைய ஆளுமையை பார்க்கலாம், அந்த பிரதேசத்தினுடைய பள்ளிவாசலுடைய செழிப்பை பார்க்கலாம். அந்த பள்ளிவாசல் செழிப்பாக இயங்குகிற நேரத்தில் தான் அந்த பிரதேசம் செழிப்பானதாக மாறும். அந்த மக்களுடைய உள்ளங்களில் கபட நெஞ்சங்கள் எல்லாம் களையப்பட்டு, காழ்ப்புணர்வுகளும் வஞ்சகங்களும் களையப்பட்டு சகோதர வாஞ்சை கொண்டவர்களாக அவர்கள் மாற்றப்படுவார்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி, சின்ன சின்ன அரசியல் காரணங்களுக்காக வேண்டி குடும்பத்திற்குள் நானா தம்பி சகோதரர்கள் சகோதரிகள் பக்கத்து வீட்டுக்காரர் என்ற பாகுபாடுகளோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எமது சமுதாயத்தினர் ஒற்றுமைப்படுத்தப்படக்கூடிய ஒரு சமுதாயத்தினர்களாக இந்த பள்ளிவாசல் முன்னின்று மாற்றப்பட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இஸ்லாம் சொல்லுகின்ற மூன்றாவது நிபந்தனை ஜகாத். நாலாவது, அவர் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அஞ்சக்கூடியவராக இருக்கக்கூடாது. நீதமாக நடந்து அல்லாஹுவை தவிர எப்படிப்பட்ட சலசலப்புகளுக்கும் அவர் அஞ்சக்கூடியவராக இருக்கக்கூடாது. நான் சரியாக செய்கிறேன், அல்லாஹ்வுக்கு அஞ்சி செய்கிறேன் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு அவர் செயலாற்றுகிற போது எப்படிப்பட்ட சலசலப்புகள் வந்தாலும் கூட ஒரு நல்லது செய்ய போனால் அதற்கான எதிர்வாதங்களும் எதிர்வினைகளும் வரும் என்பதை அவர் உணர்ந்து நான் அல்லாஹ்வுக்காக நீதமாக செய்கிறேன் என்கிற அந்த கட்டளைகளோடு அவர் செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல அல்லாஹு தாலா இன்னும் பல இடங்களில் அகாமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜகாத்தை கொடுப்பார்கள், கொடுத்து வருவார்கள். வஅமரு பில் மஅரூஃபி வன்ஹவு அனில் முன்கர், நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். தீமை என்று தெரிந்து ஒதுங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள், அவர்கள் தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த நிர்வாகத்தினருடைய பண்புகளை பற்றி பட்டியல் படுத்துகிறான்.